நந்தவனபுரோன்ற அழகான கிராமத்துல ஹாசினி வெண்ணிலான்ற அக்கா தங்கச்சிங்க இருந்தாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப வசதியான வீட்டு பொண்ணுங்க. ரொம்ப வசதி. அம்மா அப்பா கூட ரொம்ப செல்லமா வளர்த்தாங்க அவங்கள. கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. எதுக்கும் குறை இல்லாம ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அது வெயில் காலம். குடிக்க குளிக்க தண்ணி கிடைக்கிறது கூட அந்த ஊர்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஒரு நாளைக்கு, ஏ வெண்ணிலா, வெண்ணிலா எந்திரிடி, அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணும். என்னக்கா ஆச்சு? இப்ப எதுக்கு என்ன எழுப்புற? எதுக்கு இப்படி பதட்டமா இருக்க? என்ன ஆச்சா? வெளிய ஸ்விம்மிங் பூல் பாத்தியா? அதுல தண்ணியே இல்ல. முதல்ல அப்பா கிட்ட போய் இத பத்தி சொல்லணும். அப்படியாக்கா? நான் ரங்கா கிட்ட சொன்னேனே நேத்தே தண்ணியெல்லாம் போட சொல்லி. நீ சொல்லிட்ட, ஆனா அவன் தான் செய்யலன்னு நினைக்கிறேன். இப்ப பம்ப பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப கோவமா ரங்கையா கிட்ட போனா. ரங்கையா அப்பதான் வீட்டுல இருந்த தோட்ட வேலைய பாத்துக்கிட்டு இருந்தாரு. ஹாசினி ரங்கையா கிட்ட,
என்னம்மா என்னம்மா ஆச்சு? எதுக்கு மேடம் இப்படி கோவமா இருக்கீங்க? சொல்லுங்கம்மா.
கோவப்படாம வெண்ணிலா சொன்ன வேலைய எதுக்கு நீங்க இன்னும் முடிக்காம இருக்கீங்க?
ஆமா மேடம், வெண்ணிலா மேடம் ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி நிரப்ப சொன்னாங்க. ஆனா ஊர்லயே தண்ணிக்கு பஞ்சமா இருக்கு மேடம். அப்படி இருக்கும்போது எப்படி பண்ண முடியும்?
அதுக்காக நாங்க என்ஜாய் பண்றதெல்லாம் நிப்பாட்ட முடியாது.
அது அது வந்து மேடம்.
என்ன மேடம் கீடம்னுட்டு முதல்ல இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லி உன்னை வேலையில இருந்து எடுக்கிறேனா இல்லையான்னு பாரு. ரொம்ப திமிராயிடுச்சு உனக்கு அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரொம்ப கோவமா வெண்ணிலாவோட அவங்க அப்பா ஸ்ரீராம் கிட்ட போனா. அப்பா, நான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்லணும்.
என்னம்மா ஹாசினி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க ரெண்டு பேரும்? என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது இந்த வீட்ல இருக்க யாரும் எங்களை சரியா கவனிக்க மாட்டேங்கிறாங்கப்பா.
என்னது, இந்த வீட்ல இருக்க யாரும் உங்களை பாத்துக்கலையா? யாரு யாருமா அது?
அந்த ரங்கையா தான்ப்பா.
ரங்கையாவா? ரங்கையா என்ன பண்ணாமா? நல்லவனாச்சே.
அப்பா, நேத்தியே வெண்ணிலா அவர்கிட்ட ஸ்விம்மிங் பூல்ல தண்ணீர் நிரப்ப சொல்லி சொல்லிருக்கா. ஆனா அவர் இன்னும் இந்த வேலையை முடிக்கல தெரியுமா?
அப்படியா? உடனே அவனை இங்க வர சொல்லு.
உடனே அவங்க ரங்கையாவை வர சொன்னாங்க. ரங்கையா இவங்க ரெண்டு பேர்கிட்ட என்ன பதில சொன்னாரோ அதே பதிலே தான் அவங்க அப்பா கிட்டயும் சொன்னாரு. அதை கேட்டுட்டு ஸ்ரீராம் அவங்க பொண்ணு கிட்ட,
ஏமா ஊருக்கே தண்ணி வரலையா? அப்படி இருக்கும் போது என்னமா பண்ண முடியும் சொல்லு.
அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை, எனக்கு சாயந்தரத்துக்குள்ள ஸ்விம்மிங் பூல்ல தண்ணி வேணும், அவ்வளவுதான். அதை கேட்டோன்னு ஹாசினியோட அம்மா ரமா இப்படி சொன்னாங்க. வெண்ணிலா, ஹாசினி, என்ன இதெல்லாம் சொல்லிட்ட? இப்ப வெயில் காலத்துல தண்ணிய பார்த்து பார்த்து நம்ம தான் பயன்படுத்தணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு தண்ணி வேணும், நான் நல்லா ஸ்விம்மிங் பண்ணணும், அவ்வளவுதான்.
ஆமா, எனக்கு ஸ்விம்மிங் பூல் வேணும். அப்பாப்பாப்பா, முடிவெடுத்துட்டா மாத்த மாட்டீங்களே. ரங்கையா, அதுங்க கேட்கறத கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுப்பா. ஊர்ல இருக்க நதியிலிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து ஊத்து அப்படி சொல்லிட்டு ஸ்ரீராம் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ரங்கையா மட்டும் தனக்கு தானே இப்படி புலம்புனாரு.
ஐயோ, இதுங்களுக்கு தண்ணியோட முக்கியத்துவத்தை பத்தியே தெரியல. ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்கறதுக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு இந்த ஊர்ல. சொன்னா கூட புரிய மாட்டேங்குது.
என்னங்க என்னங்க ஆச்சு? எதுக்கு பசங்க இப்படியெல்லாம் சொல்றாங்க சொல்லுங்க.
என்னன்னு சொல்றது, நம்ம ஒரு வாய் தண்ணிக்கே இங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தா இதுங்களுக்கு நீச்சல் அடிக்கிறதுக்கு நீச்சல் குளத்துல தண்ணி வேணுமா? இதுக்கு இவங்க அப்பா வேற சப்போர்ட் பண்றாரு.
இது வேறயா? அப்ப நீங்க நதிக்கு போய் தண்ணி எடுத்துட்டு வந்துதான் ஆகணுமாங்க?
வேற வழி, இதுங்க சொல்றத செஞ்சுதானே ஆகணும்.
என்னவோங்க, இந்த காலத்து பசங்களாம் இப்படிதான் இருக்காங்க. எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்களோ.
எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வேலைய பார்த்தோமா சம்பளத்தை வாங்கணுமா நம்ம இருக்க வேண்டியதுதான்
அப்படி சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சொன்ன மாதிரியே தண்ணி எடுத்துட்டு வந்து அந்த ஸ்விம்மிங் பூல நிரப்பினாரு. அப்படியே சில நாட்கள் போச்சு. தினமும் வெண்ணிலா ஹாசினி வேற ரங்கையாக்கு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அவரும் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. நாட்கள் போச்சு. ஊர்ல தண்ணி எல்லாம் காலியாகி ஊரே வறண்டு போய் கிணத்துல கூட தண்ணி கிடைக்கல. தூரத்துல இருந்தா எல்லாரும் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலைமையில இருந்தாங்க அந்த ஊர் மக்கள். இதனால பஞ்சாயத்துல,
இங்க பாருங்க, தண்ணிய எல்லாரும் சிக்கனமா பயன்படுத்துங்க. கொஞ்சம் நல்ல மழை பெய்யற வரைக்கும் நம்ம தான் சிக்கனமா இருக்கணும். முனிசிபாலிட்டில இருந்து தண்ணி வர வரைக்கும் இப்படிதான் இருக்கும். ஆமா ஊர் தலைவரே, தண்ணிய பார்த்து சிக்கனமா தான் இப்பெல்லாம் நாங்களே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் சிக்கனமா இருக்கணும்னு சொல்றீங்க, பண்றோம் பண்றோம். ஆமாங்க ஐயா, ஏற்கனவே நாங்க சிக்கனமா தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். பக்கத்து ஊர் தலைவர்கிட்டயும் ஒரு தடவை போய் பேசி பார்ப்போம், அவங்க ஊர் நிலைமை என்ன, வேற ஏதாவது ஏற்பாடு பண்ண முடியுமான்னுட்டு. சரி சரிப்பா, பாக்கலாம்.
அப்படின்னு ஊர்ல இருக்க எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்தாங்க. ஆனா ஹாசினி வெண்ணிலா மட்டும் ரங்கையாவை டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணி தினமும் தண்ணி கொண்டு வந்து அதுல ஸ்விம்மிங் பூல ஊத்தி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. ரங்கையாவும் கஷ்டப்பட்டு பக்கத்து ஊர்ல இருந்து தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்படி ஒரு நாளைக்கு ரங்கையாவோட பொண்ணு, அடடா, குளிக்கிறதுக்கே இவ்ளோ தண்ணியா? அக்கா அக்கா, இந்த தண்ணிய நானும் எங்க அம்மா அப்பாலாம் குடிக்கலாமா? இங்க பாரு பாப்பா, இது குடிக்கிற தண்ணி இல்ல, இது நாங்க ஸ்விம்மிங் பண்ற தண்ணி. என்ன, இதெல்லாம் குளிப்பீங்களா? இந்த தண்ணி இருந்தா மொத்த கிராமமே தண்ணி கஷ்டம் இல்லாம இருக்கும்ல. உனக்கு அவ்வளோ அதிர்ஷ்டம் இல்லை அப்படின்னுட்டு கேலி பண்ணிட்டு போயிட்டாங்க. ஒரு நாளைக்கு ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் ஹாசினி வெண்ணிலா உட்காந்துட்டு நல்லா கிளைமேட்டை என்ஜாய் பண்ணி காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊரோட நிலைமையை பார்க்கும்போதே எனக்கு சிரிப்பு தான் வருது தெரியுமா? ஆமாம், நம்ம எவ்வளோ லக்கி இல்லை வெண்ணிலா. அப்படியா? ஏங்கா என்ன ஆச்சு?
என்னடி என்ன ஆச்சுன்னு கேட்குற? ஊர் முழுக்க தண்ணிக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம எவ்வளோ லக்கியா இருந்தா ஸ்விம்மிங் பூல்ல கூட தண்ணி வச்சிருப்போம். அதை யோசிச்சேன்
ஆ, நிஜம்தாக்கா. அப்பா நம்ம என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்குறாருல, அதுவே பெரிய சந்தோஷம் தானக்கா.
அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும். அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு வாரம் மேல ஆச்சு. ஊர்ல இருக்க எல்லா தண்ணியும் காலி ஆயிடுச்சு. நதியில இருந்த தண்ணி கூட காலி ஆயிடுச்சு. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் ஏன் வெண்ணிலா ஹாசினிக்கு கூட குளிக்க கூட தண்ணி இல்லாம இருந்தது. வெண்ணிலா, தண்ணியே இல்லடி, இப்ப என்ன பண்றது? எனக்கும் புரியலக்கா, அப்பாவை தான் கேட்கணும். காசு கொடுத்து எங்கேயாவது எடுத்துட்டு வர சொல்லணும். ஆமா வெண்ணிலா, உண்மைதான். சரி வா போய் கேட்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா கிட்ட போய் கேக்குறாங்க.
காசு இருந்து என்ன பிரயோஜனம்? ஊரே தண்ணி கஷ்டத்துலதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்ப எப்படி போய் நாங்க எடுத்துட்டு வர முடியும்? யார்கிட்டயும் தண்ணி இல்ல.
அப்பா, எனக்கு இதெல்லாம் தெரியாதுப்பா, எங்களுக்கு தண்ணி வேணும்ப்பா. எப்படிப்பா தண்ணி இல்லாம இருக்க முடியும்? நாளுக்கு நாள் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேருக்கும் திமிருதான் ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல சிக்கனமா அப்பவே இருங்கன்னு, கேட்டீங்களா?
ரமா, இப்ப எதுக்கு பொண்ணுங்களை திட்டிக்கிட்டு இருக்க? விடு.
என்னங்க நீங்க செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் இப்படி குட்டி செவரா போய்கிட்டு இருக்காங்க. தண்ணி பத்தினா எதுவுமே உங்களுக்கு தெரியல பாருங்க
சரி சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போறமா. ஆமாடி வெண்ணிலா, ஹாசினி, கொஞ்ச நாட்களுக்கு ஊர்ல தண்ணி பிரச்சனையாதான் இருக்கும். என்ன பண்றது சொல்லு, எல்லாருமே அப்படிதான் இருக்காங்க. நீங்களும் அனுசரிச்சுக்கிட்டு வாழ கத்துக்கோங்க, வேற வழி இல்ல.
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னதோ வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் ஒரு மாதிரி இருந்தது. சரி ஊருக்குள்ள போய் பார்க்கலான்னு பார்க்கும்போது அங்க எல்லாரும் தண்ணிக்காக கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. எங்கேயோ தூரத்துல இருந்து பானையில தண்ணி எடுத்துக்கிட்டு ரொம்ப தூரம் நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அங்க அவங்களோட தோட்டக்காரரோட பொண்ணு கூட ரொம்ப அழுதுகிட்டு இருந்தா. பசியில தண்ணி தாகத்துல அழுதுட்டு இருந்தா.
அம்மா ரொம்ப தாகமா இருக்கு, தண்ணி வேணும்.
அப்படின்னு அந்த பொண்ணு அழுதுகிட்டு இருந்தது. அதை பார்த்தா ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஹாசினி என்னவோ அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இப்படி சொன்னா, பாப்பா எங்க வீட்டுக்கு வரியா? எங்க கிட்ட தண்ணி இருக்கு, உனக்கு ஒரு கிளாஸ் குடிக்க தண்ணி தரேன் வா. ஹாசினி, நம்ம கிட்டே கொஞ்சமா தாண்டி தண்ணி இருக்கு, அதை போய் கொடுக்கறேன்னுட்டு சொல்ற. பரவாயில்ல வெண்ணிலா, சின்ன குழந்தைல, இப்ப இவளுக்கு தண்ணி ரொம்ப முக்கியம், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் வாமா அப்படின்னு ஹாசினியும் வெண்ணிலாவும் அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் குடிக்க ஒரு கிளாஸ் தண்ணி கொடுத்தாங்க. அப்பதான் அவளோட வயிறு வலியே கொஞ்சம் சரியான மாதிரி தோணுச்சு. அன்னைக்குதான் சந்தோஷம்னா என்ன, அன்புனா என்னன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்னைக்குதான் உண்மையான சந்தோஷத்தை கத்துக்கிட்டேன். அன்னைக்கு ராத்திரி ஹாசினி, ஏ வெண்ணிலா, இவ்வளோ நாள் நம்ம பணக்கார திமிரில் என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம், தண்ணியோட வேல்யூ என்னன்னு அந்த சின்ன குழந்தை நமக்கு சொல்லி கொடுத்துட்டா. ஆமா ஹாசினி, அந்த பொண்ணு சொல்லி கொடுத்துட்டால, பாவம் தண்ணி இல்லாம அவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க. இப்பதான் புரியுது இவ்வளோ நாள் நம்ம தண்ணிய எப்படி எல்லாம் வேஸ்ட் பண்ணிருக்கோன்னுட்டு.
ஆமாக்கா, நம்ம அம்மா அப்பா கிட்ட பேசி தண்ணி பத்தி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்க சொல்லி ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தண்ணி கஷ்டத்தை போக்கணும். ஆமா வெண்ணிலா, நீ சொல்றது கூட ரொம்ப நல்ல யோசனையா தான் தோணுது அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த நாள் அவங்க ரெண்டு பேரும் அவங்க அப்பா ஸ்ரீராம் கிட்ட போய், அப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்ப்பா.
என்னம்மா, மறுபடியும் தண்ணி வேணுமா என்ன?
ஆமாப்பா, ஆனா
ஏமா, நான் தான் முன்னாடியே சொல்லிருக்கேன்ல, ஊர்ல இருக்கவங்களுக்கே தண்ணி இல்ல நிட்டு, அப்புறம் உங்களுக்கு புரியலையா என்ன?
அப்பா அக்கா சொல்றத கொஞ்சம் கேளுங்கப்பா. அப்பா, எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுது. உங்களுக்கு தான் பெரிய பெரிய ஆளுங்களெல்லாம் நல்லா தெரியும்ல, அவங்க கிட்ட பேசி ஊர்ல ஒரு பெரிய வாட்டர் டேங்கோட ஏற்பாடு பண்ணலாம்லப்பா. கண்டிப்பா அதுல தண்ணி வருமேப்பா. அடடா, பரவாயில்லையே, உங்களுக்கு ஞானம் எல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அம்மா, ஏமா இப்படியெல்லாம் சொல்ற? மனுஷங்க மாற மாட்டாங்களா என்ன?
அடடா, நல்ல யோசனையா இருக்கு. சரி, நான் பேசி ஏதாவது ஒண்ணு பண்றேன்.
அப்பா, முயற்சியெல்லாம் இல்லப்பா, நீங்க கண்டிப்பா பண்ணிதான் ஆகணும், எங்களுக்கு தெரியாதுப்பா
அப்பப்பப்பா, உங்களோட இந்த ரோதனையா போச்சு. சரி பண்றேன்
அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாரு. அவருக்கு தெரிஞ்சவங்க கிட்ட எல்லாம் பேசி கொஞ்ச நாட்கள்லயே அந்த ஊர்ல ஒரு பெரிய வாட்டர் டேங்க் ஒன்று கட்டி கொடுத்தாரு அவங்க அப்பா. அதனால ஊர் ஜனங்க எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஊர்ல இருக்க எல்லாருக்கும் தண்ணியும் கிடைச்சுது.
அடடா, ஊர் ஜனங்க எல்லாரும் இப்ப தண்ணி கஷ்டத்துல இருந்து வெளியே வந்துட்டோம்ல. ஆமாங்க ஐயா, எல்லாம் ஸ்ரீராம் ஐயாவாலதான் நமக்கு தண்ணி கஷ்டம் எல்லாம் சரியாச்சு. ஆமா ஆமா ஐயா, ஸ்ரீராம் ஐயா உதவி செஞ்சதுனாலதான் தண்ணி கஷ்டமே இன்னைக்கு சரியா இருக்கு. ரொம்ப நன்றி அவருக்கு தான். இதுல என்னோட பங்கு எதுவும் இல்லைங்க, எல்லாமே என் பொண்ணுங்களோட ஐடியா தான். அவங்க மட்டும் ஐடியா கொடுக்கலன்னா இதெல்லாம் சாத்தியமாவே இருந்திருக்காது. என் பொண்ணுங்களுக்கு தான் நீங்க நன்றி சொல்லணும். நீங்க நல்லபடியா அந்த தண்ணிய பயன்படுத்திக்கோங்க.
எல்லாரும் தண்ணி கஷ்டம் இல்லாம இந்த தண்ணியை பயன்படுத்திக்கோங்க, நாங்க ரொம்ப நல்லா இருப்போம் அதனால.
சரிம்மா, ரெண்டு பேரும் இத பத்திரமா பாத்துக்கங்க. எல்லாருக்கும் தண்ணி கிடைக்கிற மாதிரி நீங்க தான் பிளான் பண்ணணும்.
ஆ சரிப்பா அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. அன்னில இருந்து அந்த ஊர்ல தண்ணி பிரச்சனை இல்லாம இருந்தது. எல்லாரும் தண்ணி ஏற்பாடு பண்ணி தந்த ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகளை சொன்னாங்க. கிருஷ்ணபள்ளின்ற கிராமத்துல சாந்தின்னு ஒரு டீச்சர் ஒருத்தவங்க இருந்தாங்க. பசங்களுக்கு பாடம் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இப்படி ஒரு யோசனை வந்தது. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்கும் கொஞ்சோண்டு நம்ம ஏதாவது வாங்கி கொடுத்தாலே எல்லாரும் ஓடி வந்து வாங்கிக்கிறாங்க. இப்ப வேற வெயில் காலம் வர போகுது. பேசாம தர்பூசணி பழம் தர்பூசணி ஜூஸுன்னு எல்லாம் கொண்டு வந்து இங்க கொடுத்தோன்னா பசங்க ஓடி வந்து நம்ம கிட்ட வாங்கிப்பாங்க. இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதை யோசிச்ச சாந்தி டீச்சர் உடனே அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் செஞ்சாங்க. ஒரு ஆளூனை போட்டு தர்பூசணி பழ ஜூஸு, தர்பூசணி பழ வியாபாரம்னு எல்லாத்தையும் பார்த்துக்க சொன்னாங்க. அவனும் அந்த ஸ்கூல் கிட்டேயே ஒரு சின்ன தள்ளு வண்டியில எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தான். சாந்தி மேடம் சொன்ன மாதிரி தான் அவனும் பண்ணிட்டு இருந்தான்.
எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சதுக்கு அப்புறமா சாந்தி அன்னைக்கு ஸ்கூலுக்கு போய் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இப்படி சொன்னாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நான் இப்போ உங்க எல்லாருக்காகவும் ஸ்கூல் முன்னாடியே தர்பூசணி பழ ஜூஸு, குல்ஃபி, சாக்லேட், பழம்னு எல்லாம் செய்ய சொல்லியிருக்கேன். நீங்க அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடலோட ஆரோக்கியத்துக்கும் நல்லா இருக்கும், வெயில் காலத்துக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். ஜில்லு ஜில்லுன்னு ஜூஸு, குல்ஃபி எல்லாம் சாப்பிட்டு தெம்பா ஆகுங்க. இது வெயிலுக்கு ரொம்ப இதமா இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ். இந்த மிஸ் சொல்ற எல்லாத்தையும் கேட்பீங்களா அப்படின்னு சாந்தி மேடம் சொன்னதை கேட்ட எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இப்படி சொன்னாங்க. ஓகே மேடம், நீங்க சொன்ன மாதிரி இங்கேயே வாங்குறோம். அதுக்கப்புறமா இன்டர்வல் வந்தது. அப்போ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெளியே வந்தாங்க. அவங்க டீச்சர் சொன்ன கடையிலே தர்பூசணி ஜூஸு, குல்ஃபி, ஐஸ்கிரீம், சாக்லேட் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதை பார்த்த டீச்சர் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நம்ம போட்ட கடையில தான் வாங்குறாங்கன்னு பெருமையும் பட்டுக்கிட்டாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ்ல வெண்ணிலான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அந்த பொண்ணு ரொம்ப ஏழை வீட்டை சேர்ந்த பொண்ணு. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடும் போது அவ மட்டும் பிரேக் டைம்ல கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருந்தா. அப்ப டீச்சர் அவகிட்ட வந்து, என்னம்மா ஆச்சு வெண்ணிலா, நீ பிரேக் டைம்ல வெளியே போகாம இங்கேயே உட்காந்துட்டு இருக்கியே, என்னாச்சு? மேம், எங்களது ரொம்ப ஏழ்மையான குடும்பம். எங்க அப்பா என்ன ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு. இதெல்லாம் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நான் காசு எதுவும் கொண்டு வரல மேடம். அதான் இங்கேயே இருக்கேன். நாங்கெல்லாம் இந்த பசங்க மாதிரி இல்லை, ரொம்ப ஏழை. அதை கேட்டோன்னே டீச்சர் கூட கொஞ்சம் அவ மேல வருத்தப்பட்டாங்க. அந்த நாள் அப்படியே போச்சு. அடுத்த நாள் காலையில பிரேக் டைம்ல வெண்ணிலாவோட சேர்ந்து சரோஜான்னு ஒரு பொண்ணு அவளோட இருந்தா. வெண்ணிலாவும் சரோஜாவும் இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன சரோஜா, இன்னைக்கு உன் வீட்டில் காசு கொடுத்து அனுப்பலையா? ஆமாம் வெண்ணிலா, என் வீட்டில் இன்னைக்கு காசு கொடுத்து அனுப்பல. அதனால தான் அந்த வாட்டர்மெலான் கடைக்கு நான் போகாமல் இங்கேயே உன் கூடவே இருக்கேன். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை சாந்தி டீச்சர் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படியே அந்த நாள் போச்சு. இப்படி தினமும் வெண்ணிலாவும் சரோஜாவும் மட்டும் அந்த வாட்டர்மெலான் கடைக்கு போய் எதுவும் சாப்பிடாம இருந்தாங்க. இது எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க டீச்சரும். அவங்களும் இதை பத்தி பெருசா கண்டுக்கல. ஆனா ஒரு நாளைக்கு அந்த கடைக்கு போய் டீச்சர், என்னென்ன எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கம்மியா வர ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கே, வருமானம் கம்மியாவா வருது?
ஆமா மேடம், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கம்மியா தான் வராங்க. இதுல பெருசா லாபமும் வரல, பெரிய வருமானம் வரல மேடம். இதுக்கு நீங்க தான் ஒரு வழிய சொல்லணும்.
சரிங்க அண்ணே, கவலைப்படாதீங்க, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர் ஸ்கூலுக்குள்ள போனாங்க. பரீட்சை நேரம் வந்தது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் படிக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப சீரியஸாக எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க.
டீச்சர் யாரெல்லாம் அவங்க கடையில் வாட்டர்மெலான் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மார்க் அதிகமாக, வாங்காதவங்களுக்கு மார்க் கம்மியாக போட்டுட்டு இருந்தாங்க. வெண்ணிலா ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, ஆனால் அவளுக்கு கூட இந்த தடவை ரொம்ப கம்மியான மார்க்கை போட்டிருந்தாங்க டீச்சர். மேம், நான் ரொம்ப நல்லா படித்தேன், ரொம்ப சூப்பராக எழுதியிருக்கேன், பேப்பர் பாருங்க, எல்லாத்துக்கும் கரெக்டாக தான் எழுதியிருக்கேன். ஆனால் எனக்கு ஏன் மார்க் கம்மியாக போட்டீங்க? ஒரு தடவை செக் பண்ணி பாருங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் டீச்சர் ரொம்ப கோவமாக அவகிட்ட, ஓஹோ, உனக்கு என்னை விட நல்லா தெரியுமா? அப்போ எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்ல வர. நான் எல்லாருக்கும் ஒழுங்காக தான் மார்க் போட்டிருக்கேன், அதை முதல்ல நீ தெரிஞ்சிருக்கோம். இவ்வளோ மாதிரி யாருக்காவது டவுட்ஸ் இருந்தால் என்கிட்ட வாங்க, நான் சொல்லி உங்கள் எல்லாருக்கும் புரிய வைக்கிறேன். நான் ஒழுங்காக பண்ணலையா அப்படின்னு டீச்சர் பயங்கரமாக கத்தவும் ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாங்க. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ரிப்போர்ட் கார்டெல்லாம் கொடுத்துருக்கல, நாளைக்கு உங்களோட பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து அதில் சைன் வாங்கிட்டு வந்து கொடுங்க மறக்காம அப்படின்னு டீச்சர் சொன்னதும் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் கூட சரின்னுட்டு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப பயந்தாங்க, இந்த மார்க் எல்லாம் கொண்டு போய் எப்படி வீட்டில் காட்டுறது, பேரண்ட்ஸ் கிட்ட காட்டினா பயங்கரமாக திட்டு விழுமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அப்போ வெண்ணிலா அவ வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் அவ அப்பா கிட்ட சொன்னா. அதெல்லாம் கேட்ட வெண்ணிலாவோட அப்பா அவகிட்ட,
விடுமா வெண்ணிலா, அடுத்த தடவை நல்ல மார்க் வாங்கிக்கலாம். டீச்சர் சொல்லியிருக்காங்கல்ல, நிறைய படிச்சு நல்லா எடுக்கணும் மார்க்குன்னு, அதை மட்டும் பண்ணுமா.
சரிங்கப்பா, இந்த தடவை கண்டிப்பா நான் ஃபெயில் ஆகவே மாட்டேன் அப்படின்னுட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப கவலையோட எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா அப்பா கிட்ட சொன்னா கூட அவங்க யாரும் கேள்வி வந்து கேட்குறதா இல்லை அந்த டீச்சரை. ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தாங்க, நம்ம படிச்சும் மார்க் வரலையேன்னுட்டு. அடுத்த நாளைக்கு டீச்சர் அவங்க எல்லார்கிட்டையும், என்ன எல்லாரும் ப்ராக்ரஸ் கார்டில் சைன் வாங்கிட்டு வந்தீங்களா? அதுக்கு ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னாங்க, சில பேர் வாங்கிட்டு வரலன்னு சொன்னாங்க. அப்போ டீச்சர், ஸ்டூடெண்ட்ஸ் சைன் வாங்கிட்டு வராதவங்க எல்லாரும் இன்னைக்கு கிளாஸ் ஃபுல்லாக நின்றுட்டே தான் இருக்கணும், உட்காரவே கூடாது, இதுதான் பனிஷ்மெண்ட் அப்படின்னு எல்லாருக்கும் பனிஷ்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சாங்க அந்த டீச்சர். தினமும் கவனிப்பாங்க, எந்த ஸ்டூடெண்ட் எல்லாம் அவங்க கடைக்கு போய் வாட்டர்மெலான் ஜூஸு ஐஸ்கிரீம்னு வாங்கி சாப்பிடலையோ அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாம் கம்மி மார்க்கு பனிஷ்மெண்ட்டுன்னு இப்படி தினமும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்கள மூணு ஏழு பசங்களா இருந்த வெண்ணிலா, சரோஜா, இன்னொரு பொண்ணு எல்லாரையும் கூப்பிட்டு டீச்சர் ஒரு நாளைக்கு அவங்க கிட்ட இப்படி பேசினாங்க. இங்க பாருங்க சரோஜா, வெண்ணிலா அண்ட் காவேரி, நீங்க ஏன் அந்த வாட்டர்மெலன் ஐஸ்கிரீம், குல்ஃபி, juice எல்லாம் வாங்கி சாப்பிட்றது இல்ல? அங்க போய் நீங்க இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தான் உங்களுக்கு ஞானம் வளரும், நல்ல ஞாபக சக்தி கூட உண்டு. தர்பூசணி பழத்துல அவ்வளோ விஷயம் இருக்கு தெரியுமா? இப்படி நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா மார்க்கு கம்மியாகாம என்ன ஆகும்? நீங்க தினமும் வாங்கி அங்க சாப்பிட்டு பாருங்க, எவ்வளோ ஞாபக சக்தி வந்து நல்ல மார்க் எடுக்கிறீங்களா இல்லையான்னு. அப்படி டீச்சர் சொன்னதை கேட்டதை வெண்ணிலா அவ மனசுக்குள்ள, ஓஹோ, இப்ப புரியுது எனக்கு ஏன் என் மார்க்கு கம்மியாச்சுன்னு. இதான் விஷயமா? ஓ, அந்த தர்பூசணி பழத்தை வாங்கி சாப்பிடாததுனால தான் இவங்க மார்க்கை கம்மி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அது அவங்க கடையில். இந்த விஷயத்த முதல்ல பிரின்சிபல்ஸ் கிட்ட போய் சொல்லணும். என்ன மாதிரி எவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க கிட்ட மாட்டி முழிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக முடிவெடுத்தா வெண்ணிலா. டீச்சர் அவகிட்ட, வெண்ணிலா, நான் சொன்னது புரிஞ்சுதுல? உன்ன மாதிரி பிரைட்டா பிரில்லியண்டான ஸ்டூடெண்ட்க்கு கூட ஏன் மார்க் கம்மியாச்சு? நீ தர்பூசணி பழம் வாங்கி சாப்பிடாதனால தான் மார்க்கு கம்மியாயிடுச்சு. தினமும் அந்த கடையில போய் வாங்கி சாப்பிடு, எவ்வளோ நல்லா மார்க் எடுக்கிறேன்னு பாரு அப்படின்னு டீச்சர் சொன்னதுக்கு ஸ்டூடெண்ட்ஸும் சரின்னுட்டு மண்டைய மண்டைய ஆட்டினாங்க. இதை பார்த்தோன்னே டீச்சர் சந்தோஷப்பட்டு, ஆஹா, எல்லார்கிட்டையும் நம்ம வியாபாரத்தை நல்லா ப்ரமோட் பண்ணிட்டோம், இதனால எனக்கு தான் எனக்கு தான் நிறைய காசு வரப்போகுது அப்படின்னுட்டு டீச்சர் சொன்னதுலேருந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க பேரண்ட்ஸை ரொம்ப தொந்தரவு பண்ணி தினமும் காசு எடுத்துகிட்டு வந்து வாட்டர்மெலான் ஜூஸு, குல்ஃபின்னு எல்லாம் வாங்கி சாப்பிட ஆரம்பித்தாங்க. ஆனால் வெண்ணிலா மட்டும் அந்த வேலையை பண்ணவே இல்லை. என்ன நடந்தாலும் வாங்க மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்தா. எக்ஸாம்ஸ் கிட்ட வந்துட்டு இருந்தது. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ரொம்ப தீவிரமாக படிச்சுட்டு இருந்தாங்க. எல்லாரும் டீச்சர் சொன்ன மாதிரியே அந்த கடையில் வாட்டர்மெலான் வாங்கி சாப்பிட்டதுனால டீச்சர் வாங்கின எல்லாருக்கும் சூப்பராக மார்க்கை போட்டாங்க. ஆனால் வெண்ணிலாவை தவிர. வெண்ணிலா ஃபெயில் ஆயிட்டா. அவ ரொம்ப நல்லா படிச்சு நல்லா எழுதியிருந்தா. ஆனால் அவளை ஃபெயில் ஆக்கி விட்டாங்க டீச்சர். வெண்ணிலா மார்க் வந்ததை நினச்சி அழுதுகிட்டே டீச்சர் கிட்ட போனா. மேம், நீங்க வேணும்னே நீங்க சொன்னதெல்லாம் கேட்கலன்னு என் மார்க்கை ரொம்ப கம்மியா போட்டு என்னை ஃபெயில் ஆக்கி விட்டுட்டீங்களா? என்னது, நான் கம்மியா போட்டுட்டேனா? கொஞ்சமாவது சென்ஸோட பேசுறியா வெண்ணிலா நீனு? அந்த பேப்பரை இங்க காட்டு, நான் பாக்குறேன். சாரி மேடம், என்னால் கொடுக்க முடியாது. நான் இப்பவே பிரின்சிபல் சார் கிட்ட போய் இந்த பேப்பரை காட்டுறேன் அப்படின்னு அவசர அவசரமா பிரின்சிபல் ரூம்குள்ள போனா வெண்ணிலா. டீச்சர் கூட அவ பின்னாடியே ஓடி போனாங்க. வெண்ணிலா பிரின்சிபல் கிட்ட போய், சார், என் பேப்பரை பாருங்க சார், நான் சூப்பரா படிச்சு பயங்கரமா எழுதியிருக்கேன். ஆனா இந்த டீச்சர் என்ன வேணும்னே ஃபெயில் ஆக்கி விட்டுட்டாங்க. ஏன் டீச்சர் இப்படிலாம் பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க சொல்றாங்க, தர்பூசணி பழம் சாப்பிட்டாதான் நல்லா பிரில்லியண்டா வர முடியுமா. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் அங்க வாங்குற எல்லாருக்கும் நல்ல மார்க், அவங்க வியாபாரம் நல்லா போகணுன்றதுக்காக என்ன ஃபெயில் பண்ணி விட்டுருக்காங்க. ஏன்னா அவங்க கடையில நான் வாங்கி சாப்பிடலன்னு. இதெல்லாம் நியாயமா? உடனே பிரின்சிபல் வெண்ணிலாவோட பேப்பரை வாங்கி பார்த்து,
ஆமாமா, உன் பேப்பரை பார்த்தேன், ரொம்ப நல்லா எழுதிருக்கியே. அப்புறம் ஏன் அந்த டீச்சர் உன்னை ஃபெயில் பண்ணிருக்காங்க? உடனே உன் டீச்சரை கூட்டிட்டு இங்க வாமா, அவங்கள வர சொல்லு.
வெண்ணிலாவும் பிரின்சிபலும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்த டீச்சர் பயந்து பயந்து அங்க வந்தாங்க.
என்ன மேடம் இதெல்லாம்? நல்லா தானே இந்த பொண்ணு எழுதிருக்கு, எதுக்கு இந்த பொண்ணை ஃபெயில் ஆக்கி விட்டுருக்கீங்க? ஆ,
அது வந்து சார், ஏதோ தெரியாம கவனிக்காம விட்டுருப்பேன்னு நினைக்கிறேன். நான் மறுபடியும் ரீசெக் பண்ணிடுறேன் சார்.
என்ன மேடம், இந்த ஸ்டூடெண்ட் வெண்ணிலா உங்களை பத்தி என்னென்னவோ சொல்றாளே, அதெல்லாம் என்ன?
ஐயோ சார், அதெல்லாம் எதுவும் நம்பாதீங்க. அது ஏதோ மார்க்கு கம்மி ஆயிடுச்சேன்னு சொல்லியிருப்பா.
நான் என்ன விஷயம்னு சொல்றதுக்கு முன்னாடி இப்படி பதறீங்களே, என்ன நாங்க பேசிட்டு இருந்ததை வெளிய இருந்து கேட்டீங்களா மேடம் நீங்க?
ஐயோ, அப்படிலாம் இல்லை சார். பாப்பா பாவம் அழுதுகிட்டே வந்தாலே என்னவோ ஏதோன்னு அவ பின்னாடியே நானும் வந்தேன், அவ்வளோதான் சார், வேற எதுவும் இல்லை அப்படின்னு சாந்தி மிஸ் என்னென்னவோ சொல்லி மழுப்புனாங்க.
மேடம், லாஸ்ட் டைம் கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபெயில் ஆயிருந்தாங்கல்ல, முதல்ல அவங்க பேப்பர்லாம் எடுத்துட்டு இங்க வந்து என்ன பார்க்க சொல்லுங்க. உடனே எல்லாரையும் வர சொல்லுங்க.
டீச்சர் உடனே ஃபெயிலான எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் பேப்பர் எடுத்துட்டு வர சொல்லவும் அந்த பேப்பர் எல்லாத்தையும் பிரின்சிபல் படிச்சு பார்த்தாரு. இந்த பசங்க இவ்வளோ சூப்பராக எழுதியிருக்காங்க, ஆனால் இந்த மிஸ் என்னவோ ஃபெயில் ஆக்கி விட்டுருக்காங்களேன்னுட்டு பயங்கரமாக கோவம் வந்தது அந்த பிரின்சிபலுக்கு.
என்ன மேடம் இதெல்லாம் இப்படி பண்ணிருக்கீங்க? பசங்க அவ்வளவு சூப்பரா ஃபர்ஸ்ட் ரேங்க் வர அளவுக்கு எழுதிருக்காங்க, அவங்களுக்கு ஃபெயில் மார்க் கொடுத்திருக்கீங்களா நீங்க? நீங்க பண்றது தொழிலுக்கு தர்மமா சொல்லுங்க. நான் உங்களை இமீடியட்டா இந்த ஸ்கூல்ல இருந்து டிஸ்மிஸ் பண்றேன் மேடம். கிளம்புங்க இங்க இருந்து, இனி இங்க ஒர்க் பண்ண வேண்டாம்.
சார் சார் சாரி சார், இனிமேல் இப்படி நடக்காம நான் பார்த்துக்கிறேன், சாரி அப்படின்னு சாந்தி மேடம் சாரி சாரின்னு பிரின்ஸிபலை பயங்கர கெஞ்சினாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் ஆசையே இல்லை அந்த பிரின்சிபல். வேலை போனதுனால ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க சாந்தி மேடம். கிளாஸுக்கு புதுசாக ஒரு நல்ல டீச்சர் வந்ததுனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நம்ம செஞ்ச தப்புனால தான் நமக்கு வேலை போயிடுச்சுன்னு உணர்ந்தாங்க சாந்தி மேடம். இனிமேல் இந்த ஊரில் வேலை கிடைக்காது, வெளியூருக்கு போய் வேலை தேடலான்னு வேற ஒரு ஊருக்கு போய் அங்கே இருக்க ஒரு சின்ன ஸ்கூலில் டீச்சராக சேர்ந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தர்மத்தை சொல்லி கொடுத்தாங்க, நல்ல பாடம் சொல்லி கொடுத்தாங்க, நேர்மையாக உழைச்சாங்க, நல்லா திருந்தி வாழ ஆரம்பிச்சாங்க.